Welcome PTN cinema. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பழம்பெரும் நடிகை லதா அவர்கள் நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த படங்கள் வரிசையாகத்தான் நம்ம பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகர் லதா அவர்கள் குறிப்பாக பத்து படங்களுக்கு மேலே நடித்துள்ளார். அது என்னென்ன படம் என்று வரிசையாக பார்க்கலாம். முதல் நடித்த திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை எம்ஜிஆர் அவர் தான் இயக்கியுள்ளார். இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு அந்த டயத்தில். இரண்டாவது நடித்த படம் தான் நேற்று இன்று நாளை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் பி நீலகண்டன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். மூன்றாவது திரைப்படம் உரிமை குரல். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் சி வி ஸ்ரீதர் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார்கள். நான்காவதாக திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பாலசுப்ரமணியன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். ஐந்தாவது திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் பி நீலகண்டன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். ஆறாவது திரைப்படம் நாளை நமது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் சேதுமாதவன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். ஏழாவது திரைப்படம் பல்லாண்டு வாழ்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் கே சங்கர் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் ஒரு பெரிய ஒரு ஹிட்டு படமாக திகழ்ந்தது. எட்டாவது ஒரு திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் பி நீலகண்டன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். ஒன்பதாவது திரைப்படம் உழைக்கும் கரங்கள். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தையும் இயக்கியவர் கே சங்கர் இயக்கத்தில் இந்த படம் வெளிவந்தது, உழைக்கும் கரங்கள். பத்தாவது திரைப்படம் நவரத்தினம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் ஏ பி நாகராஜன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார், நவரத்தினம். பதினோராவது திரைப்படம் மீனவன் நண்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் சி வி ஸ்ரீதர் அவர்கள்தான் இந்த படத்தை இயக்கியுள்ளார். பனிரெண்டாவது வெளிவந்த திரைப்படம்தான் மதுரை மீட்டெடுத்த சுந்தர பாண்டியன். இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் வருடம் வெளியிடப்பட்டது. இந்த படத்தை இயக்கியவர் எம்ஜிஆர் அவர்கள்தான் இயக்கியுள்ளார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். போன்ற பனிரெண்டு படங்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகர் லதா அவர்கள் இணைந்து நடித்துள்ளார்கள். இணைந்து நடித்த படங்கள் அத்தனையுமே சூப்பர் ஹிட்டு தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படங்களை பொறுத்த வரைக்கும் ஹிட் இல்லாத படங்களே இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திரையில் பார்ப்பதற்கு எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம். மொத்தம் பன்னெண்டு படங்கள் இணைந்து நடித்துள்ளார்கள்.